பாருங்க, அது அழகா எப்படி இருக்குன்னு.
பளபளக்குதுடி, வடிவா மணக்குதுடி சொல்லி.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவில் அவங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்னென்னு சொன்னால், எங்களோட மகனுக்கு இப்போ 3 மாதம் கழிஞ்சு அவர் பிறந்து இப்போ அவருக்கான ஒரு பொட்டு தான் நாங்கள் இன்றைக்கு காய்ச்ச போகிறோம். இதை யாரு காய்ச்ச போகிறாங்கன்னு சொன்னால், எங்களோட அப்பம்மா தான் இன்றைக்கு அதை காய்ச்சி காட்ட போகிறாங்க உங்களுக்கு. அப்பம்மா வீடியோவில் வரலன்னு சொல்லி நிறைய நிறைய பேர் கேட்டவங்க எங்களோட சப்ஸ்கிரைபர். அவங்களுக்கான ஒரு வீடியோ இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர்களில் சொல்கிறாங்க இந்த பொட்டை சாந்து பொட்டுன்னு சொல்கிறாங்க, அடுத்தது இந்த காய்ச்சி பொட்டுன்னு சொல்கிறாங்க, அடுத்தது செவரத்தம்பூவில் செய்கிற பொட்டுன்னு சொல்கிறாங்க. எனக்கு இதில் தெளிவான விளக்கம் தெரிஞ்சவங்க கமெண்ட்ல பண்ணுங்க. நம்மளோட பாரம்பரியமான ஒரு பொட்டுன்னு சொல்லலாம். இது தமிழர்கள் அதிகமாக வைக்கிற பொட்டுன்னு சொன்னால் இந்த பொட்டு தான் குழந்தை பிள்ளைகளுக்கு வைப்பாங்க. சின்ன வயசுல வைப்பாங்க இந்த பொட்டு. எனக்கும் பெஸ்ட் டைம் தான் இது எப்படி செய்யறேன்னு பார்க்குறது. ஆனால் பொட்டு நான் வைக்கிறத பார்த்துருக்கேன். செவரத்தம்போடு சேர்த்து அந்த குறுநல் எடுத்து அதோட சேர்த்து தான் நான் செய்கிறாங்க. எப்படி செய்யணும்னு தெரியாது, வீடியோலாம் நான் பார்க்கணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பொட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு இந்த பூ. இந்த பூவை தானே இப்போ ஆய போகிறோம். பாருங்க அது அழகா எப்படி இருக்குன்னு.
குறுநல் வறுக்க போகிறோம். இதை வறுத்து கறியாக்கி பூவை இந்த தண்ணியை ஊற்றி இந்த பூவெல்லாம் போட்டு அவிச்சு எடுத்து இறக்கி வடிப்போம். வடித்து புழிஞ்சி மரகாடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். அதுதான் பொட்டு. பிறந்த உடனே வைக்கிறதில்ல பொட்டு. நான் சொன்னேன் சட்டியை உறைஞ்சி வைக்கிறேன், இப்படி நிலத்தை உறைஞ்சி வைப்பாங்க.
ஏன் அப்படி?
ஏன் காத்தானமுக்கும் காத்தானம் வராமல் தான் பொட்டு வைக்கிறேன். சரியோ? காத்தானமுக்கு தான் அந்த பொட்டுகள் வைக்கிறதும் கண்ணூர் அது இது வராமல். பிள்ளைகளுக்கு பிறந்த உடனே இந்த பொட்டை வச்சோமா தோலைப்படியே உரிச்சு எடுத்துருமா, உரிச்சு புண்ணாக்கி போடும்.
அதெல்லாம் வைக்கிறல.
அதெல்லாம் வைக்கிறது. 2 மாதம் செண்டு வச்சா மெல்லிசா வைக்கணும். அது தகடாக மறு 3 மாதம் 4 மாதம் போக போக ஒள்ளொல்லம் கூட்டி போடுறோம்.
இப்போ இந்த பொட்டில் வைக்கிற குறை வேணும் ஆட்கள் காய்ச்சி வைக்கிற குறை.
இப்போ காய்ச்சி வைக்கிற உறைவு
இப்போ இந்த கடையில் வார பொட்டு இந்த மாதிரி இப்படி தான் காய்ச்சுவாங்க. 5 வாரம்
இல்லை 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 இல்லை, அதை எப்படி காத்துறாங்கன்னு எனக்கு தெரியாது.
சரி, இப்போ பொட்டு காய்ச்சி ரெடி ஆகிட்டோம். குறுநல் இப்போ குருணை விட வேறு அரிசியில் செய்யலா?
குருணை அரிசிலையும் செய்யலாம், செய்ய நாங்கள் வரக்கணும்.
ம்.
இது குருணை ரெண்டாக இதை வர வெட்டுறோம்.
நானும் இப்படி ஒரு சின்ன வயசுல பார்த்துட்டேன், கனகாலத்தில் வீட்டு அம்மா செஞ்ச பார்த்தேன்.
நாங்கள் செய்கிறோம்,
ம்.
பொட்டு காய்ச்சுறோம். பெரியாக்கல்லையும் நாங்கள் குமாருகளில் சொல்லுவோம், இன்றைக்கு பொட்டு காய்ச்சணும் நாம காய்ச்சி வைப்போம். ஒரு ஆளுக்கு ஒரு சிரட்டை இப்படி இப்படி சிரட்டை சீவி எடுப்போம். சீவி ஒரு இடத்துல இருந்து காய்ச்சுவோம். 3 பேர் 4 பேர் எடுத்துட்டு போய் இப்படி ஆற்றி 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 அந்த சிரட்டையில் குடிக்க வச்சு எரிவயில வச்சு காய்ச்சி மறுக்கா அந்த பொட்டு வைப்போம். சின்ன சின்ன வச்சு போனால் பளபளக்குதிரி வடிவா மணக்குதிரி சொல்லு.
கொஞ்சம் கலர் மாறி இருக்குல்லம்மா,
கலர் மாற்றி பத்தணும், கருப்பாக வரும், கருப்பாக வரும், கருப்பாக வந்து காட்டுறது.
கருப்பாக வரணும். ஆ.
சிரட்டையில் வச்சிருக்கி சீவுறதுக்கு மல்லாட்டி வை, மல்லாட்டி வை. ஓ,
இதுக்குள்ளாம் போட்ட
காய்ச்சி ஊற்றுறேன்.
காய்ச்சி ஊத்துறானே.
ஓ, காய்ச்சி ஊற்றி அலத்துறான். பத்து இல்லை.
அடுத்து செவரத்தம் பூ என்னம்மா?
ஓ,
ஏன் வேற பூ எடுக்கிறலையா அம்மா?
வேறு பூ எடுக்கிறதில்ல, சிவப்பாகாது.
ஏன்? இப்போ செவரத்தம் பூவிலையும் வேற கலர் இருக்கு, அது எடுக்கிறலையா?
இல்லை,
இந்த பூ தான் இருக்குது செவரத்தம் பூ மட்டும்.
இப்போ பிள்ளைகளுக்கு குளிக்க ஆக்கக்குள்ள தண்ணிக்கு போட்டு பனிஞ்சு போட்டு குளிக்க ஆக்குற கிணண்டிக்கு நல்ல அந்த தண்ணியில் உள்ளவன் அள்ளி பெருக்கிற இதை சும்மா புளிஞ்சியும் கொடுக்குறான் உள்ளுக்கும்.
ஆ ஆ. இது பெரிய தோட்டமெல்லாம் செய்கிறாங்கடா இந்தியாவில். செம்பரத்தம் பூ கட்டு தோட்டம் செய்கிறாங்க தனியாக.
செம்பரத்தையும் பூவை அஞ்சு இதழ் இதழ் எடுத்து கொச்சிக்காய் வெங்காயம் கொச்சிக்காயை அரைச்சி கரைஞ்சி தேங்காய் பால் இல்லாட்டி தேங்காய் பூ இதை வேற போட்டு வெங்காயம் தேங்காய் பூ எல்லாத்தையும் எல்லாம் தேய்ச்சி புளியும் போட்டு வரட்டி போட்டு எடுத்தா அதை போல் கறி கிடையா.
ஆ. கறியெல்லாம் தான் இருக்கிறது இல்லைண்ணே? அப்போ நிறைய மருத்துவ குணங்களுடைய இதுண்ணே.
ஓ, மருத்துவ குணம் தான் அது.
ம் ம். இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்களா கறியா?
நான் சாப்பிட்றதுக்கும் கறி இல்லை, நான் சும்மா உரிச்சு சாப்பிடுவேன்.
இல்லையா?
ஓ, சும்மா சாப்பிடுவேன்.
ஆ.
அடுக்கி வச்சு அப்படி கஷ்டம்.
ம்.
இல்லை, கருத்து வருது என்ன?
ம்.
ஆ.
ஓ.
என்ன என்ன பாட்டில் நீங்க என்ன விளக்கம்?
நீ எடுக்கிறேன்.
என்ன முதல் கருக்கணுமோ?
இல்லை இல்லை,
காணுமோ?
காணும். பூ போட போகிறோம் குறுநலுக்கு. ஆ ஆ குறுநலும் பூவும் போட்டு தண்ணி ஊற்று, இன்னெல்லாம் ஊற்று ஊற்று ஊற்று. ஆ, இதுக்குள்ளாம் படிக்கணும்.
இல்லை இல்லை.
ஓ. என்ன வலி வலிச்சு கீரையில் குடிக்கா தாத்த. நீ கழுவிட்டு வா. இல்லை ராஜா, வடிச்சிருக்கோம். இதை புளிஞ்சி எடுக்கணும்.
இது என்ன இது வடிச்சது?
தாச்சியில் ஊற்றி காய்ச்ச போகிறேன்.
பவுடர் என்ன?
பவுடர்.
என்ன பவுடர் அம்மா? என்ன பவுடர் போடலாமா?
ஆ, என்ன? ஓ, தம்பியோட பவுடர் போட்டால் சரியா?
ஆ ஆ காட்டுங்க சிவப்பு.
அதுவும் ஒரு வாசத்துக்கு தான் போடுறோம்.
இப்போ என்ன எத்தனை மணி காய்ச்சணும்?
இது 10 மளவு காட்டும். இது வத்தி இப்போ அள்ளக்கூடியதாக வரணும். நமக்கு ஒட்டு ஒட்டு வருமே.
ஆஹா.
அது மாதிரி வந்த உடனே அள்ளுறான். ஆமணக்கண்ணு
ஆ.
அதுலேயும் ஒரு சொட்டு தான் ஊற்ற போகிறோம்.
பொட்டு வருகுது,
பொட்டு வருதா?
என்ன வருது அவையில். இதெல்லாம் செஞ்சு வைக்கலாம். காய்ச்சி போடுவோம். குடி ஆட்டு ஆட்டு வைப்போம். ஆட்டுங்களும் மற்றதுக்கு மரம் அவுட்டு. இந்தா
இது காய்க்கிற இல்லையா?
காய வைக்கிற அரி வெயில், நல்ல வெயிலில் காய வைக்கிறது. இதை வேறு ஆட்டி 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 இதில் வெயிலில் வச்சு இருக்கணும். வேறு இப்படி ஆட்டி ஆட்டி தான் இருக்கிறது. வெயிலில் வச்சு வச்சு ஆட்டுறோம் காயறது.
என்னென்னு சொன்னால் எங்கள் மகனுக்கு பொட்டு காய்ச்சி முடிஞ்சு எப்படியும் 3 மாதத்துல இந்த பொட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் பிறந்ததுலேருந்து இந்த நோமலான பொட்டு தான் வைக்கணும்.
ஓ, நோமலான ஒட்டு வைக்கும்.
ஓ இந்த பொட்டு வைக்கல அது.
இப்போ இது 3-4 மாதத்தில் வைக்கலாம்.
ஓ அதான் அப்பமாட்ட கேட்டாங்க காய்ச்சி தர சொல்லி. ஏன்னா அவ நிறைய அனுபவம் உடைய ஆள் நினைக்கிறேன் எங்கள் அப்பம்மா. இப்போ எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பொட்டு சொல்கிறேன், இயற்கையான முறையில் நம்மட தமிழர் ஒரு பாரம்பரியமான ஒரு பொட்டு என்ன இது சாந்து பொட்டுன்னு சொல்கிறாங்க இன்னைக்கு இந்தியாவில்.
ஓ, பொட்டு
நம்மட இடத்துல காய்ச்சி பொட்டுன்னு சொல்கிறாங்க. என்னம்மா காய்ச்சி பொட்டுன்னு சொல்கிறாங்க.
காய்ச்சி போட்டு தான் இது.
செவரத்தம்பூ தான் இதுக்கு மெயினான ஒரு அந்த பொருள் இதுக்கு தேவைப்படுறது. அதை தாண்டி குறுநெல்லை சேர்த்து தான் அதை காய்ச்சுறாங்க. இதை சோட்டா எங்கட அப்பா அவங்களுக்கு சொல்லுவாங்க இதை எப்படி காய்ச்சுறன்ற விளக்கத்தை நீங்கள் வீடியோலையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதை தாண்டி எங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கேட்ட விஷயம் என்ன சொன்னால், எங்கள் அப்பமா காணல நிறைய நாளாக வீடியோவில் வரல வரலன்னு நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க. அந்த பதிலையும் இன்றைக்கு உங்களுக்கு அப்பமா எல்லாருக்கும் தருவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க. இப்போ கொஞ்சம் என்ன சொல்கிற உடம்பு கொஞ்சம் தேறிட்டவங்க இருந்துமா பழைய நிலைக்கு வரல. அவக்கு உடம்பு இப்போ கொஞ்சம் இயலாது. அவள் சமையல் வீடியோலாம் அவள் அப்படி மினி என்ன சொல்கிறேன் எங்கள் சமையல் வீடியோவில் வர மாட்டாங்க. சில எங்களுக்கான ஒரு ஆலோசனைகளை சொல்லுவாங்களே வெளியே மற்றபடி ஒரு என்ன சொல்கிற சில முக்கியமான வீடியோவுக்கு வருவாங்க அப்பமா. எல்லாத்துக்குமே வர முடியாது. இந்த அவங்களோட உடல்நிலை இப்போ கொஞ்சம் சரியில்லை. என்னம்மா இப்போ எப்படி இருக்கு உடம்பு எப்படி இருக்கு அம்மா?
ஓ, உடம்பு இப்படி நடக்கிற ஐட்டம்,
ஆ ஆ
கரைக்கிறதும் நேரத்துக்கு கரைக்கிறதும் ஐட்டம், மற்றெல்லாம் நல்ல.
ஆ எல்லாரும் வீடியோ பார்க்குற நிறைய பேர் கேட்காங்க எப்படி இருக்கு உடம்பு பாட்டிக்கு, சுகமா இருக்கா பாட்டி ரெண்டு கேட்காங்க.
சுகமாக இருக்கேன்.
நல்லா தேடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் போகும். ஒரு மாதம் சொச்சத்துக்கு இருந்த நாள் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்து வந்து மறுகா அந்த இது எக்க வாக்க போனேன்.
ம்.
பார்த்து வந்து நல்லா இருக்குமென்று பார்த்தேன். அதுக்கு அப்பையும் நல்லா இல்லை. என்னென்ன நடக்கிறதும் கதைக்கிறதும் தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
ஓ
இருக்கல இருக்கலாம், நடக்கலி பிடிச்சிட்டு தான் நடக்கணும்.
கொஞ்சம் கஷ்டம் நடக்கிறேனே.
ஓ, இதயம் சம்பந்தமான நோய். ஆனால் அது அப்படி என்று எனக்கு தெரியலை.
ம்.
அது பிரச்சனை இல்லை சொல்கிறாங்க. குளிசாந்திருக்காங்க, விழுங்குறேன்.
அதிகமான இந்த களைப்பு இருக்குறம்மா.
அந்த களைப்பு தான் இருக்கு.
அடுத்து கண் ஆப்ரேஷன் பண்ணானே அம்மாவுக்கு, அதால கொஞ்சம் இந்த புகையும் கூட அவருக்கு பொருந்தாது.
ஆ, இன்னும் அடுப்புக்கு கிட்ட போகலையே நான்.
அதால இப்போ சமையல் வீடியோ அதிகமாக வாரல. ஓ வாரல அவங்க. முக்கியமாக இப்போ மகனுக்காக தான் வந்தவ. எங்களை மகனுக்கு பொட்டு வைக்கணும்ன்ற அவருக்கு வந்து இல்லாட்டி வந்து காட்டாவ காய்ச்சி தரணுன்றதுக்காக.
பொட்டு வைக்கணுன்றதுக்காக தான் வந்தேன், இல்லாட்டி வர மாட்டேன். ஆ
அப்போ அதுக்கான உங்களுக்கு நீங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கேட்ட கேள்விக்கான பதிலும் இதுதான். அம்மாவுக்கு இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்காவு. அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை இப்போ பழைய மாதிரி இல்லை.
ஆ, 90 98 இருக்காங்க. அப்படியெல்லாம் வரும்.
இருக்கலாம், ஆனால்
கடவுள் எனக்கு போட்ட பிச்சை இது. இன்னும் தருவார் முருகன், இன்னும் தருவார். முருகன்கிட்ட போகிறதுக்கு தான் காத்திருக்கேன்.
ஆ அது சரி.
ஓ, இந்த முறை போகிறேன்ருக்கேன். ஏழாம கிடந்தாலும் இழுத்துட்டு போ என்ன சொல்லி.
உண்மையா நிறைய பேர் எங்களை அப்பா பிடிச்சவங்க ஃபோன் பண்ணி கேட்டவங்க. வீடியோவில் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ பண்ணக்குள்ளேயும் கேட்பாங்க, எங்கள் அப்பமா வீடியோவில் வரல வரல நிறைய பேர் கேட்டவங்க அப்பமா உங்களை. அவரோட பேச்சு தான் எங்களை கவர்ந்தேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
என்ன பேசுறேன்டாப்பா நான்.
அப்போ என்ன பேச்சுனா, இப்போ சில பேர் வீடியோவில் எப்படின்னு சொன்னா, அம்மா ஒரு வீடியோ எடுக்க முடியும் சொல்லக்குள்ள இப்போ என்ன சொல்ற, வீடியோக்காக பேசுவாங்க. இப்போ நம்ம அப்படி இல்லையே, நம்ம ரியல் இதான் உண்மை.
ம்,
நம்ம சொல்ற ஒரு கேஷுவலாக பேசுகிறோம் நம்ம என்ன.
நமக்கு என்னதுக்கு மானே நடிப்பு? நமக்கு சந்தோஷமாக நல்லா பேசி கதைச்சி சிரிக்கிறதான் நமக்கு முக்கியம்.
ம் ஓகே வேணே. சரி, அப்போ உங்களை நிறைய பேர் கேட்டவங்களுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
கிடந்தா கதைப்பன், இல்லைண்டா இல்லை. என்னால் முடியும் வரைக்கும் வருவன், இல்லாட்டி இல்லை. அம்மா போயிட்டா வந்தானுங்க.
அப்படி ஒன்றும் இல்லை, 100 வயசு மட்டும் எங்களை அப்பமா இருப்பாவும். இயற்கையான முறையில நம்மட பாரம்பரியமான ஒரு பொட்டு தான் இது. என்ன ஒரு வயது தாண்டி வைக்கிறாரு இந்த பொட்டு.
ஒரு வயது 2 வயது மட்டும் வைக்கிறேன். ம்,
அப்ப இதை தாண்டி வேற முறையில எதுவும் போட்டு காய்ச்சுற மாதிரி இருக்கா? அப்படி இது இப்படி தான் காய்ச்சுறாங்க.
இல்லை இல்லை இல்லை, இப்படி தான் காய்ச்சுறேன்.
எப்படி காய்ச்சுறன்ற முறையை இருக்கா சொல்லுங்க, செய்ய முறையை இருக்கா?
இது குறுநலை வறுக்கிறேன்.
ம்
குறுநாள் ஆறு வறுத்து வறுக்கிறேன். வறுத்து பற்றி கருகி வர்ற நேரத்தில் பூவை போடுறேன்.
ம்
பூவை போட்டு தண்ணியை குத்துறேன். தண்ணியை குத்தி இறக்குறேன். ஒரு கொதி கொதிச்சு இறக்கி அதை அவரை சீலைக்குள்ளே ஊற்றி வடிக்கிறேன்.
ம்
வடித்து புழிஞ்சி அடுப்பில் வச்சு காய்ச்சக்குள்ள பவுடர் எல்லாம் போடுவோம், இந்த ஆவணக்கண்ணெல்லாம் குத்துவோம், சோப்பெல்லாம் போடுவோம், அத்தர் அளவும் அது விடுவோம், மணத்துக்கு வாசத்துக்கு விட்டு காய்ச்சறேன்.
ம். ம். ஓஹோ. ம்.
காய்ச்சி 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 எடுத்து நான் ஊற்றி வச்சிருக்கேன்.
இப்போ அப்பம்மா சொன்ன முறையில் நீங்களும் இப்போ வீடியோ பார்க்குறீங்க, நீங்களும் சில உங்களோட வீட்டிலையும் காய்ச்ச வேண்டி வரும் என்ன?
ஓ,
அப்போ நீங்களும் அதை பார்த்து வீடியோ பார்த்து காய்ச்சுங்க. பொட்டு வைக்கிறதுல இருக்கிற நன்மைகள் என்னம்மா?
இது கண்ணூட்டுக்கு நல்லம்.
ம்.
கண் யாரும் பார்த்து ஓட பொடியும் வடிவத்தான் இருக்காண்டாப்பா என்று சொன்னால் அந்த பொட்டு இருந்தால் கண் படாமல் வச்சுக்க.
ம். கண்ணு விடாதுன்றாங்க. ம். அதுக்கு என்ன வேற?
ஓ, வேறு என்னத்துக்கு வேணே இப்போ தூரத்துக்கு கொண்டு போனால் காடு கரம்பையில் பேபி சாதி அது அந்த கருத்தை போட்டிருந்தால் வராது.
ம். இப்போ என்னுடைய என்ன அப்பமா, சில பிள்ளைகளுக்கு தோல் அலர்ஜி என்ன இருக்குன்னு தானே, தோலுக்கு சம்மந்தப்பட்ட நோய்கள் வரா அப்படி?
அலர்ஜிக்கு வரும்.
அதான் கேட்கணும் அப்படி.
அலர்ஜிக்கு வந்தால் அந்த பொட்டு அவைகளுக்கு உரிமை இல்லை. சில பிள்ளைகளுக்கு நான் அந்த பொட்டை வைக்கும் வச்சு அதை அலர்ஜிக்கு மாதிரி அவைகளுக்கு வந்தால் மற்றதெல்லாம் அவைகளுக்கு வைக்கிறதில்ல.
ஓ. ம். ம். அப்படியே.
ஓ, அதான் அவைகளுக்கு தான் வைக்கிறோம்.
ஆ. அப்போ இது யார் யாருக்கு இது பொருந்தோ அவங்க அமைக்கணும் தானே? வைக்கணுமா?
ஆனால் அதிகமாக எல்லாருக்கும் பொருந்தும்.
நம்மளோட கலாச்சாரத்தில் இப்போ தமிழர்கள பண்பாட்டில் ஒரு சேர்ந்த விஷயம் நினைக்கிறேன். இதெல்லாம் இப்போ மங்கி போய் கொண்டிருக்கிற விஷயம். இப்போ எல்லாம் பொட்டுண்டக்குள்ள நிறைய வகையான பொட்டுலாம் வருது. இப்போ கெமிக்கல் அதெல்லாம் போட்டு காய்ச்சுறாங்க. இருந்து நம்மட தமிழர்கள் நம்மட பாட்டன் பூட்டிகள்லாம் அந்த காலத்திலிருந்து இப்போ நமக்கு மட்டும் இல்லை, நம்மட அம்மா அப்பாலாம் இந்த பொட்டு தான் வச்சு வந்திருக்காங்க.
ம்.
அது அப்படி மாந்தி போப்படா என்ன பொறுத்து அது இருக்கும். நம்மட பண்பாடோட கடைசி வரைக்கும் அதை நம்மட இன்னொரு சந்ததிக்கு நம்ம கடத்தணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நான் இந்த வீடியோவை எடுத்தேன். நான் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. அப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க கட்டாயம் உங்களோட வீட்லேயும் சின்ன பிள்ளைகள் இருந்தால் அவங்களும் காய்ச்சி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ஓ, பார்த்து தானே இருப்பேன் எழுப்பேன்.
அப்போ சொன்ன மாதிரி சம்டைம் அலர்ஜிக்கு வந்தால் அவங்களுக்கு வைக்க வேணாம். ஓ, வைக்க வேணாம். அலர்ஜிக்கு வந்தால், அலர்ஜிக்கு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த பொட்டை வைங்க. இதை தாண்டி உங்களுக்கும் வேறு வேறு முறைகளில் இந்த வீடியோ பார்க்குறீங்க. சம்டைம் வெளிநாட்டிலேருந்து பார்ப்பீங்க, இந்தியாவோ எங்கேருந்து பார்ப்பீங்க. அப்போ உங்களோட முறைகளை எப்படி காய்ச்சுறன்றதை நீங்கள் இந்த இதில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச முறையில் நாங்கள் எப்படி இந்த பொட்டு காய்ச்சுவோமோ, எங்கள் இடங்களில் மட்டக்களப்பில் எப்படி நாங்கள் செய்வோமோ அதை நாங்கள் செஞ்சிருக்கோம். அம்மா ஸோ அப்பமாட அந்த ஒரு அனுபவத்தை வச்சு தான் நாங்கள் இந்த பொட்டை காய்ச்சிருக்கோம்.
ஓ,
அப்போ நீங்கள் உங்களோட தெரிஞ்ச விஷயங்களையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய மகனுக்காக தான் இந்த பொட்டு நாங்கள் காய்ச்சிருந்தாங்க. அவருக்கு என்ன இப்போ 3 மாதம் முடிஞ்சு 4வது மாதம் நடக்குது அவருக்கு. அவருக்காக தான் இந்த பொட்டை அப்பம்மா வந்து வைக்க போகிற பொட்டு.
நாங்கள் வைக்க போகிற மெல்லிசாக வச்சு பார்க்க போகிறோம்.
ஓ, அவருக்காக தான் எங்களை அப்பம்மாவை காய்ச்சி தந்திருக்காங்க. அடுத்த விஷயம், அப்பம்மா இனி அவருக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா எங்களை வீடியோவில் வருவாங்க. தொடர்ச்சியாக வீடியோவில் வரதுக்கான ஒரு உடல் நிலை அவருக்கு இப்போ சரியில்லை. வரும் காலங்களில் அவங்களால முடிஞ்ச அளவு ஒரு வீடியோவுக்கு எங்களுக்கு வந்து உங்களுக்கு சமையலோ ஏதோ ஒன்று செஞ்சு காட்டுவாங்க. இடையில சமையல் செய்யாட்டியும் கூட இடையில வந்து சில கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் சொல்லுவாங்க அப்பமா. அப்போ போவோம், நம்ம எத்தனை முடிச்சுக்கொள்ளும் வீடியோ நம்ம. சரி, பாய் சொல்லுங்க அம்மா.
பாய்.
பாய்.